அதிரடியாக குறைந்த தங்கத்தின் விலை, மகிழ்ச்சியில் இல்லத்தரசிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலை ஏற்றமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இறங்குற மாதிரி இறங்கினாலும், அதாவது ஒரு நூறு ரூபாய் இறக்கம் என்பது இருந்தால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் வரைக்கும் ஒரு பவுனுக்கு அதிகமாக போயிடும். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு மேலே தான் இது வரைக்கும் நான் ஒரு பவுன் நகை என்பது வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு பவுன் நகை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா வெறும் காயினாகவோ அல்லது பிஸ்கட்டாகவோ எடுத்தீங்கன்னா இந்த ரேட். அதே ஒரு ஆபரண தங்கத்தமாக எடுத்தீங்க அப்படின்னா அதற்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் போட்டீங்க அப்படின்னாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபத்தையாயிரம் ரூபாய் கம்மி இல்லாமல் ஒரு பவுன் நகை வந்து. சரி, இப்போ இன்றைக்கு நகை நிலவரம் எப்படி இருக்கிறது, விலை குறைந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. சில மாதங்களாகவே ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் ஏப்ரல் நான்காம் தேதி தங்கம் விலை குறைந்திருக்கிறது. சென்னையிலே இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்திருக்கிறது. நூத்தி அறுபது ரூபாய் குறைந்து எட்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வெள்ளி ஒரு கிராமுக்கு நூத்தி எட்டுக்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கும் விற்பனை என்பது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கு. நேற்றைய நில நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னாலே இன்றைக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் ஒரு கிராமுக்கு நூத்தி அறுபது ரூபாய் வீதம் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இன்னுமே வரக்கூடிய நாட்களிலே தங்கத்தின் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.